ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aara company. நான் தான் உங்கள் ஃப்ரெண்ட் முத்துராஜா ராஜேந்திரன். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மரக்கதவுகள் முழுக்க வந்து கரையான் வந்து அரைச்சிருக்கு. இந்த கரையை அரைச்ச இந்த மரக்கதவுகள் எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டு அந்த நிலக்கதவுகள் எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நம்ம வந்து WPC door வந்து நம்ம வந்து போட போகிறோம். இது வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நிலைக்கதவுகள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கரையான் வந்து அரிச்சிருக்கு. இந்த கரையான் அரிச்ச இந்த நிலக்கதவுகள் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, உள்ள ஃபுல்லாமே வந்து ஹாலோவாக வந்து இருக்குது. உள்ளே இருக்கிற அந்த மரங்களை எல்லாத்தையும் கரையான் செல்ஸ் வந்து அரிச்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் நம்ம தட்டி பார்க்கும்போது கூட முழுக்க முழுக்க வந்து ஹாலோ சவுண்ட்ஸாக நமக்கு வந்து இருக்குது. வெளியில் கவர் மட்டும்தான் இருக்கே தவிர கூடு மட்டும்தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே உட்டு எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கிற கதவுகளை நம்ம அப்படி விட்டுறலாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டோம் அப்படின்னா எந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம் அப்படின்னா, இந்த மரக்கதவுகளில் உள்ள இந்த கரையான் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரிக்கு வழியாக கூட ட்ராவல் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் வந்து இருக்குது. நம்ம செவுத்துல இருக்கிற பிரிக்கு வழியாக ட்ராவல் ஆகி அடுத்த விண்டோக்கு அது பாஸ் ஆகும், அடுத்த நிலக்கதவுக்கு அது பாஸ் ஆகும். ஸோ இதனால் சுவர்களும் சரி, பக்கத்தில் இருக்கிற மரக்கதவுகளும் சரி ரொம்பவே வந்து அஃபெக்ட் ஆகும். அதையும் நம்ம வந்து ஒரு கட்டத்தில் நம்ம மாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து வரும். ஸோ இதனால் நம்ம ஸ்டார்டிங் டைம்லேயே நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து புதுசாக வந்து டோரை நம்ம வந்து போட போகிறோம். அகைன் மரக்கதவுகள் போடாமல் நம்ம வந்து WPC டோரை நம்ம வந்து போட போகிறோம். இந்த WPC டோர்னா என்ன அப்படின்னா, மரமும் பிளாஸ்டிக்கும் சேர்ந்த காம்போசிட்டான ஒரு டோர் தான் வந்து WPC door. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கரையான் வந்து எப்போவுமே வந்து பிடிக்காது. சிமிலர் நமக்கு வந்து உட்டனில் என்னென்ன ஸ்ட்ரென்த் நம்ம வந்து எதிர்பார்க்குறோமோ, என்னென்ன நிலைத்தன்மை அதில் இருக்கோ அது அனைத்துமே வந்து இந்த WPC டோரில் வந்து இருக்கும். ஸோ இந்த கரையான் அரிச்ச நிலக்கதவை நம்ம வந்து ஃபுல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லை, அந்த கரையான் அரிச்ச அந்த நிலையில பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய கரையான் வந்து உள்ளே வந்து இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி ஆகணும். ஒரு நிலையை நம்ம வந்து பிரேக் பண்ணுறப்ப கூட நம்மளால் முழுசாக அதை வந்து எடுக்க முடியல. ஒரு சில நிலைகள் வந்து முழுசாக வந்தாலுமே அது வந்து ரொம்பவே வந்து உறுதித்தன்மை இல்லாமல் இருக்குது. லைட்டாக தட்டின உடனே அது கீழே விழுகிற மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்பவே டேஞ்சரஸ் இல்லைங்களா? இதில் பாருங்கள் எவ்வளோ கரையான் வந்து இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி ஆகணும். இது மட்டும் இல்லை, வாலில் உள்ளே இருக்கிற பிரிக்கில் உள்ள ஈரத்தன்மையில் கூட அந்த கரையான் வந்து வாழ்கிறதுக்கு வந்து நிறைய வந்து சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த கரையான் எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கிறோம். இதில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கரையான் வந்து தடுப்பு மருந்து நிறையவே இருக்குது. அந்த ஆசிட் தன்மை அதிகமாக உள்ள அந்த கரையான் தடுப்பு மருந்து நம்ம வந்து இதில் வந்து அப்ளை பண்ணிக்க போகிறோம். இப்படி பண்ணுறதுனால என்ன கிடைக்கும் நமக்கு அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் கரையான் வந்து கண் பார்வைக்கு இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து மேனுவலாக எடுத்துறோம். அது மட்டும் இல்லை, கண் பார்வைக்கு இல்லாமல் எங்கெங்கெல்லாம் வந்து கரையான் வந்து உள்ளே வந்து டெப்த்தாக போயிருக்கோ அது எல்லாமே இந்த ஆசிட்ல வந்து அது அழிஞ்சிரும். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த லிக்விட் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கிறோம். இந்த லிக்விட் நம்ம வந்து அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் WPC டோரே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். கரையான் இல்லாத ஒரு சர்ஃபேஸை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம வந்து WPC டோரை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு WPC நிலையை நம்ம ஃபுல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இந்த நிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரக்கதவுல என்ன ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குமோ எந்த வித உறுதியும் வந்து கொஞ்சம் கூட குறையாம நம்ம வந்து அதே ஸ்ட்ரென்த்தில் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். இதுலேயும் வந்து மரக்கதவுகளில் நம்ம என்னென்ன மாதிரிலாம் நம்ம வந்து ஸ்க்ரூ பண்ணுறோம், எந்தெந்த மாதிரிலாம் கீழ் மாட்டுறதுக்கு எதெல்லாம் நம்ம வந்து ஃபைல் பண்ணுறோம், அது எல்லாமே சிமிலர் நம்ம இதுக்கும் நம்ம வந்து அப்படி தான் பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஐவரி ஷெல் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து அதாவது ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடும் கூட. நார்மலாக உட்டன் டோர் பண்ணுறதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 days ஆகலாம். ஸோ பட் இது அப்படி இல்லை, இது ரெடிமேட் பீஸாக நமக்கு வந்து கிடைக்குது. இது அப்படி நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சைஸுக்கு நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கீழ் வந்து நம்ம வந்து செட் பண்ணிவிட்டு இதை அப்படி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதை வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். லேபர் எக்ஸ்பென்சஸும் நம்ம வந்து குறைச்சிக்கலாம். உட்டன்லாம் நமக்கு வந்து நிறைய கரையான்லாம் வந்து அரிச்சிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இதில் எப்போவுமே வந்து வராது. அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து பக்காவான ஸ்ட்ரென்த்தான ஒரு டோர் நம்ம வந்து இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து ஒரு லேமினேட்டிங் ஷீட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ஒர்க் பண்ணுறப்ப வந்து இது வந்து ஸ்க்ராட்ச் ஆயிடக்கூடாத மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம வந்து பீல் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பக்காவான ஒரு WPC door நமக்கு வந்து கிடச்சிருது. பில்டிங் சம்மந்தமாக எந்த ஒரு ஒர்க்னாலும் சரி மறக்காமல் நீங்கள் aara company கால் பண்ணுங்கள். aara company உங்களுக்காக சேவை பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது.